வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்பி வந்த ஒரு காதலனை ஒரு காதலி என்ன பண்ணக்கூடாதோ அதை பண்ணவங்க தான் greeshma. இந்த வழக்கு இப்போ வரைக்கும் பெருசாக போயிட்டுருக்கு. ஆனால் தோண்ட தோண்ட நிறைய புதிய புதிய உண்மைகள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. பேராசிட்டமல் டேப்லெட்ஸ் இருக்குல்ல, இதை வச்சு அந்த பொண்ணு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு ஒரு தகவல் வெளியே கசிஞ்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம இதுக்கு முன்னாடி சோஷியல் மீடியாவில் நிறைய வைரலான வீடியோஸ் பார்த்துருப்போம். இந்த சின்ன சின்னதாக ட்ரெண்டை செட் பண்ணுற மாதிரி எதனா பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கும், அது சார்ந்து ஏதாவது ஒன்று மூவ்மெண்ட் போட்டு அதை ட்ரெண்டாக மாற்றி விடுவாங்க. இது மாதிரி நிறைய கான்டென்ட்ஸை வீடியோ பேஸில் நம்ம பார்த்துருப்போம். அந்த வகையில் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நம்ம Kerala வை சேர்ந்த ஒரு சில பெண்கள், இளம் பெண்கள், அவங்களே ஒரு வீடியோ மேக் பண்ணி ஷார்ட்ஸ் மாதிரியும் சின்ன சின்ன வீடியோ கான்டென்ட் மாதிரி வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது லவ்ல பிரேக்கப் பண்ணுமா, வெறும் ஜூஸ் பாட்டில் மட்டும் கொண்டு போய் லவர் கிட்ட காட்டு, முடிஞ்சு போயிடுச்சு. இதுதான் பேசிக் கான்செப்ட். இதை வச்சு தான் அந்த கான்டென்ட்டை அவங்க கிரியேட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏற்பட்ட ட்ரெண்ட் செட் ஆகிறதுக்கு காரணமாக இருந்தது வேற எந்த புண்ணியவதியும் இல்லை. இந்த ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே greeshma, இவங்க தான் Sharon அப்படின்ற ஒரு கல்லூரி மாணவனை லவ் பண்ணியிருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி தேர்ட் இயர் படிச்சுட்டு இருந்தவர். இந்த greeshma சும்மா சொல்லக்கூடாதுங்க, எம்ஏ அதுவும் ரேங்க் ஹோல்டர், அப்பேற்பட்ட அறிவு இருக்கிறதா நினச்சிட்டு இருந்த பொண்ணு தான் யாருமே பண்ண துணியாத ஒரு விஷயத்த பண்ணி கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு ரெண்டாவது கல்யாணம் தான் நிலைக்கும், உன்னோட முதல் கணவன் உயிரோடு இருக்க மாட்டான், அதுக்கப்புறம் வாழ்க்கை அது இதுன்னு சொல்லி ஜோசியக்காரதும் சொல்லவே இந்தம்மா உடனே லவ் பண்ண இந்த Sharon இருக்கார் பாருங்க, இவரை நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், ஏற்கனவே நம்மளுக்கு ஒரு ராணுவ வீரர் சார்ந்து இந்த நிச்சயதார்த்த பேச்செல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம மொதல் திருமணமாக ஷரோனை பண்ணிட்டு இவர் இறந்த பிற்பாடு நம்ம அந்த ராணுவ வீரரை அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்த ராணுவ வீரர் நல்ல வெல்த்தியான ஒரு ஃபேமிலியை சேர்ந்தவர், நல்ல சொத்து இருக்கு, அதுக்கப்புறம் நம்ம ஆண்டு அனுபவிக்கலாம் அப்படின்னு ஒரு கேவலமான மைண்ட் செட்ல ஷரோனை காதலிச்சவங்க மாலை மட்டும் மாத்திக்கிட்டு கல்யாணம்ன்ற மாதிரி சம்பிரதாய கல்யாணம் மாதிரி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த Sharon எப்பதான் சாவாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட காத்திருப்புக்கு ஒரு இடத்துல முற்றுப்புள்ளியே வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம்லாம் வெயிட் பண்ண முடியாது, எவ்வளோ நாள் தான் நாமளும் சாவா சாவான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு என்னென்ன வேலைகளோ பார்த்துருக்காங்க. அதில் முதற்கட்ட தகவலாக வெளியே வந்தது இந்த கசாயம் இருக்குல்ல, இதில் பூச்சிக்கொல்லி மருந்தை கலந்து கொடுத்து கொல்ல முற்பட்டிருக்காங்க அந்த Sharon அவர்களை. அண்ட் அதில் கசப்பு தெரியாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு ஜூஸை கொடுத்துருக்காங்க, அதுலேயும் அதே பூச்சிக்கொல்லி தான். அந்த ஷரோனுக்கு சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாமல் போய் சேர்ந்துட்டாப்புல. ஷரோனோட குடும்பத்தோடலாம் பாவங்க, அதுவும் அவங்க அம்மா பேசவே முடியல அவங்களால ஊடகங்கள் கிட்ட, அப்படி கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. என் பையனை கொன்னவங்களை நான் கண்டிப்பாக நீதி முன்னாடி நிறுத்தியே தீருவேன், அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தே தீருவேன், கிரீஷ்மாவோட குடும்பம் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சந்தேகப்பட்டாலும் அதான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த குடும்பம் தான் இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருக்கு. என்ன குடும்பம்னா, பாபநாச படத்தில் வர்ற மாதிரி போலீஸ் கிட்ட நம்ம ஒரு வேளை மாட்டிட்டோம்னாக்கா இந்தந்த கேள்விகளுக்கு இப்படிதான் பதில் சொல்லணும்னு greeshma தன்னோட அம்மா கிட்டையும் தன்னோட தாய் மாமன் கிட்டையும் ஃபுல்லாக சொல்லி கொடுத்துருக்கா. இந்த குடும்பமே சேர்ந்துதான் அந்த பையனை போட்டு தள்ளியிருக்குன்னு போலீஸாரே முகாந்திரம் இந்த குற்றச்சாட்டு இருக்கிறதா சொல்லி தான் அந்த ரெண்டு பேரும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணாங்க. முதல்ல கிரீஷ்மாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா கிரீஷ்மாவோட அம்மா சிந்து அண்ட் கிரீஷ்மாவோட தாய் மாமன் நிர்மல், இப்படி ஒட்டு மொத்தமா கிரீஷ்மாவோட சேர்த்து மூணு பேர் அரெஸ்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இதுல இப்ப வந்திருக்க இன்னொரு லேட்டஸ்ட் தகவல் பார்த்தீங்கன்னா, ஆதாரங்கள் எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு இந்த குடும்பம் முயற்சி பண்ணியிருக்கான். என்னென்ன வேலை பண்ணியிருக்காங்க பாருங்க. ஏன்னா இந்த பொண்ணு முதல்ல போலீஸ் நான் சிக்கினதுமே இது போல் நான் தான் எக்ஸ்பைரியான ஒரு ஜூஸ் என் காதலனுக்கு கொடுத்துட்டேன், அதனால தான் அவர் உயிரிழந்துட்டார்னு என்ன அழுக, என்னை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க சார் அழுதுகிட்டே சொன்னது greeshma. ஆனால் கடைசியில் போலீஸ் விசாரணையில தான் ஒன்று ஒன்றா தெரிய வருது, பயப்புள்ள குடும்பத்தோடு இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருக்குன்னு. இவ்வளோ தூரம் நான் சொன்னது எல்லாமே இந்த கேஸ் ஆரம்பிச்ச இடம் இருக்குல்ல, அது சார்ந்துதான். இந்த விசாரணை நடந்துட்டு இருக்குல்ல greeshma கிட்ட, இந்த விசாரணையில இப்போ அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியே வந்திருக்கு. இன்னும் எத்தனை உண்மைகளை இந்த பொண்ணு தன்னோட மனசுக்குள்ள போட்டு புதைச்சி வச்சிருக்குன்னு தெரியலங்க. இந்த மாத்திரை இருக்குல்ல மாத்திரை, அதுவும் பேராசிட்டமால் மாத்திரை, இதை வச்சு அந்த பையனை சாகடிக்கிறதுக்கு இந்த பொண்ணு கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்களா பிளான் பண்ணி வச்சிருந்திருக்காங்களாம். அதாவது காலேஜ் படிச்சுட்டு இருக்கார்ல நம்ம Sharon, அவருக்கு ஜூஸ்ல இது போல அந்த பேராசிட்டமால் டேப்லெட்ஸ் இருக்கு பாருங்க, இதை ஃபுல்லாக அளவுக்கு அதிகமாக கலந்து கொடுத்துருவாங்களாம். எந்த மருந்தா இருந்தாலும் சரி, எந்த மாத்திரையா இருந்தாலும் சரி, எந்த உணவா இருந்தாலும் சரி, அளவுக்கு மீறினா நஞ்சாதான் மாறும். அந்த விஷயத்தை இங்க அந்த பொண்ணு இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சிருக்கு. அதாவது ஒரு தடவை ரெண்டு தடவை கிடையாதுங்க, ஷரோனுக்கு ஜூஸ் கொடுக்குறேன் ஜூஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஒரு வாட்டியும் இந்த பேராசிட்டமால் டேப்லெட்ஸை அதிகப்படியாக கலந்து கலந்து கொடுத்துருந்துருக்கான். அதை நுணுக்கி போட்டு ஃபுல்லாக அந்த ஜூஸுக்குள்ளே கலந்து அதை கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் அவர் குடிச்சாரா என்னன்னு தெரியல, பத்து தடவை மிஸ் ஆயிருக்காரு. பதினோராவது தடவையா இந்த முயற்சி இந்த பொண்ணு கையில் எடுக்கிறப்ப தான் Sharon உயிரிழந்திருக்காரு. அண்ட் இதுல இன்னொரு ரிவியலேஷன் என்ன தெரியுமா, கிட்டத்தட்ட ஐம்பது பேராசிட்டமால் டேப்லெட்ஸை அந்த பொண்ணு வாங்கி வச்சிருக்காங்களாம். எந்த அளவுக்கு வெறித்தனமா அவரை கொலை பண்றதுல இருந்திருக்காங்க பாருங்க. இப்போ ஒரு வீடியோ வெளியாயிருக்கு, கண்டிப்பா மக்கள் நீங்க பார்த்தே தீரணும். அதாவது ஒரு சின்ன கேஸ்ல போலீஸ்கிட்ட ஒருத்தவங்க சிக்கிட்டாங்க அப்படின்னா, அது ஆணோ பெண்ணோ, அவங்க எந்த அளவுக்கு பதட்டத்துல இருப்பாங்க, வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி எந்த அளவுக்கு சோகத்தோட உச்சியில இருப்பாங்க, இது எல்லாம் பார்த்துருப்போம். ஆனா greeshma தனி ரகமா இருக்காங்க. என்னன்னா இந்த கிரைம் ஸ்பாட் இருக்குல்ல, இந்த இடங்களுக்கெல்லாம் கிரீஷ்மாவை போலீஸார் கூட்டிட்டு போயிருக்காங்க. ஏன்னா எப்பவுமே உங்களுக்கு தெரியுமே, ஒரு கிரைம் ஒன்று நடந்துருச்சுன்னா டெமோன்னு ஒரு ப்ராசஸ் நடக்கும், அதை ஃபுல்லாக வீடியோ ரெக்கார்டிங் எடுத்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ப்ராசஸ் இங்கே முன்னெடுக்கப்படுது. ஆனால் இது டெமோன்னு கூட சொல்ல முடியாது, விவரிக்கிற மாதிரி என்னென்ன பண்ணீங்க, எங்கெங்க நீங்கள் போனீங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு, இது எல்லாத்தையும் கேட்டு கூட்டு போயிருக்காங்க. அந்த பொண்ணு எந்தெந்த இடங்கள்லாம் சொன்னாங்களோ எல்லாத்தையும் கூட்டு போயிருக்காங்க கிரீஷ்மாவை. அங்கே போன greeshma பதட்டமே இல்லைங்க, அவ்வளோ ஈஸியாக போலீஸ்கிட்ட எல்லாத்தையும் பேசுகிறாங்க. ஏதோ ஒரு பேரண்ட்ஸ் ஒரு குழந்தைய வெளியே சுற்றுலா கூட்டு போனால் அங்கே சுற்றி சுற்றி அந்த குழந்தைக்கு அந்த பேரண்ட்ஸ் விளக்குவாங்க பார்த்தீங்களா, இது அது இது இதுன்னு சொல்லிட்டு. இது மாதிரி போலீஸார்கிட்ட அவ்வளோ பதட்டமே இல்லாமல் அவங்க பாட்டு கேஷுவலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அந்த பையன் சாமி கிட்ட வேண்டுற மாதிரிலாம் ஒரு விஷயத்தெல்லாம் சொன்னாங்க, இதுமாதிரி நல்ல வாழ்க்கை அமையணும் அதுன்னு சொல்லி பையன் வேண்டிட்டுலாம் இருந்தான்னு கிரீஷ்மாவே சொல்கிறான். இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குங்க. அந்த ஃபுட்டேஜை பார்த்தா உங்களுக்கே தெரியும், என்னம்மா இது இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணிட்டு இவ்வளோ அசால்ட்டாக சுற்றிக்கிட்டு இருக்கேம்மா போலீஸ் கூடன்னு சொல்லிட்டு.
ഓ, അവിടെ ഉണ്ട്, അവിടെ ഒരു വീഡിയോ ഉണ്ട്.
എവിടെ നേരത്തെ കടപ്പുറത്ത് കടപ്പുറത്ത് നിന്നിട്ടാ അങ്ങ് പോയ, അങ്ങോട്ട് അറ്റം വരെ പോയാ?
അവിടെ ആ ബീച്ചിന്റെ അവിടെ വെച്ചിട്ട് എടുത്തൊരു വീഡിയോ ഉണ്ട്, ഞാൻ മാത്രമുള്ള വീഡിയോ. ഓ, ഇവിടെ അല്ല, അത് അത് അപ്പുറത്തെ സൈഡ്, ആ മരങ്ങളൊക്കെ ഉള്ള സൈഡ്.
അതെവിടെയത്? അപ്പ സൈഡ് ഇവിടുന്ന്
അങ്ങോട്ട് പോയി, അങ്ങോട്ട് പോയി.
അങ്ങോട്ട് ഇവിടെ ഈ ഇവിടെ ആയിട്ട് ഈ റൗണ്ട് ഇരിക്കുന്നില്ലേ, അവിടെ പെൺകുട്ടികൾ ഇരിക്കുന്നു, അവിടെ ആയിട്ട് ഹരിയൊക്കെ ഫോട്ടോഷൂട്ട് എടുക്കാൻ വന്നിട്ടുണ്ട്.
ഇനി ഇവിടുന്ന്
അവിടെ ആ പിള്ളേരിക്കുന്നത് അവിടെ
അറ്റത്താ.
താഴെയാണോ താഴെയാണോ ഇരുന്നത്?
താഴെ ഇവിടെ എന്തോ അവിടെ നിന്ന് കുറച്ച് ഫോട്ടോസ് എടുത്തു.
താഴെ.
അത് ആ ശില്പത്തിൻ്റെ
ആ ശില്പത്തിന്റെ അവിടെ ഭയങ്കര കുറേ നേരം അവിടെ ഇരുന്നു.
ഇവിടെ എത്ര നേരം
അന്നാ ഫസ്റ്റ് പുറത്ത് നിന്നത് സംസാരിച്ചിട്ടുണ്ട്.
ഇവിടുത്തെ ഇതൊരു സ്പോട്ട്
ശേഷം
ഇത് എങ്ങനെ പോയത് നിങ്ങൾ?
ഈ വഴി തന്നെ.
ഈ വഴി തന്നെ
നിങ്ങൾ വേറെ വണ്ടി കൊണ്ട് കഴിഞ്ഞിട്ട് വണ്ടി കൊണ്ട്
ആ ആ ഈ വഴി അങ്ങ് പോവും വണ്ടിയിലേക്ക്.
ഇങ്ങോട്ട് ചേട്ടൻ ഇവിടെ നിന്നിട്ട് ഫോട്ടോ എടുത്തു. പിന്നെ ഒന്നിച്ച് സെൽഫി ഫോട്ടോ.
Greeshma അവിടെ നിന്നു, ഇയാൾ ഇവിടെ നിന്നിട്ട് നിന്റെ ഫോട്ടോ എടുത്തു അല്ലേ?
ആ ഞാൻ ഓ ആ എടുത്തു.
ഒന്നിച്ച് നിന്ന് സെൽഫി എടുത്തു. അതെങ്ങനെയാ?
അതും ഒരുപോലെ തന്നെ നിന്നിട്ട് എല്ലാ ആംഗിളിലും നിന്ന്
അവിടെ നിന്നിട്ട് എല്ലാ ആംഗിളും നിന്ന് അയാളെ നിർത്തി greeshma കൊണ്ട് ഒന്ന് സിംഗിളായിട്ട് എടുത്തോ?
അങ്ങനെ എടുത്തു.
അങ്ങനെ എടുത്തു. Sharon ഗ്രീഷ്മേൻ്റെ ഫോട്ടോ എടുത്തു, അത് കഴിഞ്ഞ് സെൽഫി എടുത്തു. പിന്നെ ഇവിടുന്ന് പറഞ്ഞിട്ട് എന്ത് ചെയ്തു?
ഇവിടെ അവിടെ ഇരുന്നു ആ കായലിന്റെ അവിടെ, ആ കുളത്തിന്റെ അവിടെ അവിടെ.
ആ അവിടെ ഇരിക്കുന്ന
അതിവിടെ അല്ല, അത് അത് അപ്പുറത്തെ സൈഡ്, ആ മരങ്ങളൊക്കെ ഉള്ള ആ സൈഡ്
അതെവിടെയത്? അപ്പ സൈഡ്. ഇവിടുന്ന്
അങ്ങോട്ട് പോയി, അങ്ങോട്ട് പോയി.
അങ്ങോട്ട്.
നീ ഇവിടുന്ന് എന്ത് ചെയ്തു? ഇരുന്നതിന് ശേഷം അരമണിക്കൂർ ഇരുന്നു. എന്നിട്ട് അങ്ങോട്ട് ഇതിലേ പോയി, ഇതിലേ പോയി വാ.
എന്നിട്ട് എണീറ്റ് ഞങ്ങൾ അങ്ങോട്ട് പോയി, ഇങ്ങനെ പോയി. ആ പാർക്ക് വഴി
ഇത് ഇത് ചേർന്നെടുത്താ
അവിടെ. ഓ ഇവിടെ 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 നിന്ന്. അത് ഇവിടെ ഉള്ളൊരു സെക്യൂരിറ്റി ഒരാളുണ്ട് ഇവിടെ ഉള്ളൊരു സെക്യൂരിറ്റി ലേഡി ഒരാളെടുത്ത് തന്നു,
ഇവിടെ ആ എടുത്തു തന്നു.
ഫോട്ടോ എടുത്തു.
എടുത്ത് തന്നു.
ആളെ കണ്ടറിയാലോ.
ആ ആ ഓർമ്മ.
വാ, ഇവിടുന്ന് അങ്ങോട്ട് പോയി മരത്തിനടുത്ത് പോയി.
ആ ഇവിടെ നിന്ന് അങ്ങോട്ട് അല്ല, വേറെ
ഇതിലേ തന്നെ
അവിടെ വെച്ചാണ് ഹരിയെ കണ്ടത്.
അവിടെ നിന്ന് അതേ വഴി ഞാനിങ്ങനെ തിരിച്ചു വന്നു.
ഇതുവഴി തന്നെ വന്ന് ഇങ്ങനെ പോയി, സ്ട്രൈറ്റ് അങ്ങ് പോയി പുറത്തു പോയി.
ശരി.
എവിടാ ഏത് വഴിക്ക് പോയത് നിങ്ങൾ?
അവിടെ ഞങ്ങളിത് ഇങ്ങനെ റൗണ്ട് ചെയ്ത് പോയി. ആദ്യം ബീച്ചിന്റെ അവിടെ പോയി, പോയിട്ട് തിരിച്ചു വന്നിട്ട് ഇങ്ങ് പോയി.
ബ്രോ ഫോട്ടോ എവിടെ നിർത്തിയ?
ആ അവിടെ വെച്ച് എടുത്ത് ഇവിടെ വെച്ച് എടുത്തു.
ബീച്ച് അങ്ങ് പോയാ? കടലേറിയ പോയാ?
കടലിന്റെ അങ്ങ് പോയി, അങ്ങ് പോയില്ല, എന്നാലും കുറച്ച് ദൂരം പോയി. അങ്ങോട്ട് പോയിട്ട് കുറച്ച് ദൂരം പോയിട്ട് തിരിച്ചു വന്നു. ഭയങ്കര വെയിലൊക്കെ ആയിരുന്നു. തിരിച്ചു വന്നു.
ഏതുവരെ പോയെന്ന് പറഞ്ഞാൽ മതി.
ആ ആ ഗെയിമിങ് അതുവരെ പോയി, അതുവരെ പോയുള്ളൂ, അതുവരെ പോയുള്ളൂ.
ഇതുവരെ. ആ ഇതിൻ്റെ ഇതിൻ്റെ എൻഡ് അല്ലേ?
ആ ഇതിന്റെ എൻഡ് വരെ പോയുള്ളൂ.
പോയി ഏതൊരു
പോയിട്ട് തിരിച്ചു വന്നു. ആ റിങ് ഒക്കെ ഇങ്ങനെ എറിയുന്ന ആ പ്ലേ, അത് കളിക്കാൻ പോയില്ല, അതുവരെ പോയി.
ആ ഈ ഗെയിം ഗെയിം പാർക്ക് അത് കഴിഞ്ഞ് തിരിച്ചങ്ങോട്ട് തിരിച്ചങ്ങോട്ട്
ആ ഗെയിം പാർക്കിൽ ഇവിടെ വരെ വന്നു, വന്നിട്ട് തിരിച്ചു പോയി. തിരിച്ചു ദേ ഇതുവഴി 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 ഇങ്ങനെ ആ ഈ സൈഡിൽ കൂടെ ഇങ്ങനെ
ഈ സൈഡിൽ കൂടെ റെയിൽവേ റെയിൽവേ അടക്കം എടുത്താ.
ഓ അവിടെ ഉണ്ട്, അവിടെ ഒരു വീഡിയോ ഉണ്ട്.
എവിടെ നേരത്തെ കടപ്പുറത്ത് കടപ്പുറത്ത് നിന്നിട്ടാ അങ്ങ് പോയ?
അവിടെ ആ ബീച്ചിന്റെ അവിടെ വെച്ചിട്ട് എടുത്തൊരു വീഡിയോ ഉണ്ട്, ഞാൻ മാത്രമുള്ള വീഡിയോ.
അങ്ങോട്ട് അറ്റം വരെ പോയാ?
ഓ കടലിൽ പോയിട്ട് അവിടെ ബീച്ചിന്റെ അതുവരെ പോയ ബീച്ചിൽ എന്നെ മാത്രമായിട്ടൊരു വീഡിയോ ഉണ്ടായിരുന്നു, ഞാൻ മാത്രമായിട്ട്.
കടലിൽ പോയിരുന്നു. ഏതുവരെ പോയി?
അങ്ങ് അവിടെ ആ ഉം, ഉം, ഉം.
ആ പുഴയൊക്കെ പോയായിരുന്നോ?
പോയി പോയിട്ട് വന്നു. പോയിട്ട് വന്ന് ഇവിടെ വെച്ചിട്ടാണ് ആദ്യം ഹരിയെ കണ്ടത്. കണ്ടിട്ട് അപ്പോ അവൻ എന്നെ കണ്ടില്ല. അങ്ങ് അവിടെ ആ വെള്ളം
ഏത്? ആ ആ
ആ കുതിര
ആ
തിരയടിക്കുന്നു.
നിൽക്കുന്നതിന്റെ ദൂരെയാണോ?
തിരയുടെ അവിടെ ഇങ്ങ് തിര ഇങ്ങ് അടിക്കുന്ന അവിടെ വരെ പോയി, വെള്ളം കാണുന്ന അവിടെ വരെ പോയി.
ആ
പോയിട്ട് അവിടെ വെച്ചിട്ടൊരു വീഡിയോ എടുത്തു.
ആ
വീഡിയോ എടുത്തിട്ട് തിരിച്ചു വന്നു. തിരിച്ചു വന്ന് ഇവിടെ വെച്ചിട്ട് ഹരിയെ കണ്ടു, ഞാൻ കണ്ടു, അവൻ എന്നെ കണ്ടില്ല. അവിടെ ആ ഒരു മരത്തിന്റെ അതുവരെ പോയി. പോയപ്പോ ദേ ഇവിടെ ഈ ഇവിടെ ആയിട്ട് ഈ റൗണ്ട് ഇരിക്കുന്നില്ലേ, അവിടെ പെൺകുട്ടികൾ ഇരിക്കുന്നു, അവിടെ ആയിട്ട് ഹരിയൊക്കെ ഫോട്ടോഷൂട്ട് എടുക്കാൻ വന്നിട്ടുണ്ടായിരുന്നു.
ആ ആ ഇന്നലെ നിങ്ങളവിടെ ഏതിനോടൊക്കെ ആയിരുന്നു അപ്പോൾ?
ഞാൻ ഞാൻ എന്തോ അവിടെ ആ മരത്തിന്റെ അവിടെ ഉണ്ട് അവിടെ ആ മാവിൻ്റെ അവിടെ നിന്ന് അവിടെ അവിടെ നിന്നിട്ട് ഫോൺ ചെയ്തു.
ആ അവിടുത്തെ അല്ലേ, അമ്മാവിൻ്റെ അല്ലേ? ആ
ഫോൺ ചെയ്തിട്ട് കുറച്ച് നേരം അവിടെയൊക്കെ നിന്നു. എന്നിട്ട് ഇതോ മേലെ അവിടെ ആ ഒരു കുഞ്ഞിതുപോലെ കെട്ടിയിരിക്കുന്ന അവിടെ പോയി.
ആ
അവിടെ പോയി ഫോട്ടോസ് എടുത്തു. എന്നിട്ട് തിരിച്ചു വന്നു.
എന്നിട്ട് ഏതുവഴി പോയി?
ഇതുവഴി തന്നെ പോയത്.
ഇതുവഴി
ഇതുവഴി നേരെ സ്ട്രൈറ്റ് പിന്നെ പുറത്ത് പോയി എക്സിറ്റ്.
തിരിച്ചു പോയി.
ആ ഇവിടെ തന്നെ സ്റ്റേജിൽ
എവിടെ ഇരുന്ന് എന്താ കഴിച്ചത്?
കയറ് കയറ് കയറ്.
ഒരു ഊണ് ചോറ്.
ഊണാണോ? ഊണാണോ? ചോറ് തന്നെയാണോ?
ആ ഫ്രണ്ടിൽ ഇതുപോലെ രണ്ടുപേര് ഇങ്ങനെയായിരുന്നു.
അവിടെ ആയിരുന്നു. രണ്ടുപേരും ആരുമില്ല, അങ്ങനെ കാര്യമായിട്ടില്ലായിരുന്നു.
ആ ഇല്ലായിരുന്നു, ഇതുപോലെയായിരുന്നു.
ഇതുപോലെ
ആ മുമ്പിൽ ഇങ്ങനെ കൊണ്ടായിരുന്നു, അത്രേ ഉള്ളൂ. അതപ്പോഴേ ഇല്ല, അതപ്പോഴേ ഇല്ല, അപ്പോഴേ അതൊന്നുമില്ല.
അല്ലേ?
ഭയങ്കര ഇതായിരുന്നു.
അവൻ നല്ല രീതിയിൽ കല്യാണം കഴിക്കണം പറ്റാൻ പറഞ്ഞ് അവൻ പ്രാർത്ഥിച്ചു.
അത് നേരെ തിരിഞ്ഞാ വന്നത്.
ആ.
அண்ட் இந்த நிகழ்வுக்கு முன்னாடி இன்னொரு ஹைலைட்டான நிகழ்வு நடந்துச்சுன்னா அதையும் சொல்கிறேன். இந்த கிரீஷ்மாவோட வீடு இருக்குல்லங்க, அங்கே போலீஸார் அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அழைச்சிட்டு போயிட்டு அதுக்குள்ளேயே அவங்கள கேட்டாங்க, எந்த இடத்துல நீங்கள் என்னென்ன ப்ராசஸை ஆரம்பிச்சிங்க, அதாவது ஒரு கொல்றதுக்கான ப்ராசஸ் இருக்குது, அதை பற்றி தான் சொல்கிறேன். இதை ஃபுல்லாக அந்த பொண்ணு வீட்டுக்குள்ளே இருந்தபடியே விளக்கியிருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த பூச்சிக்கொல்லி பாட்டில் இருக்குல்ல, அதான் அந்த கேஸ் ஆரம்பத்தில் அந்த பொண்ணு போய் சொன்னாங்க பாருங்க, நான் வந்து என் மேலே இருந்த கோவத்தில், அதாவது நான் தான் எக்ஸ்பைரி ஆன ஒரு ஜூஸை கொடுத்துட்டேன்ற கோவத்தில் அந்த பாட்டிலை தூக்கி வீசிட்டு அப்படின்னாங்க பாருங்க. தூக்கிலாம் வீசலை, ஆக்சுவலாக ஜூஸ் பாட்டில்னு சொல்லி அவங்க மறைச்சிருக்காங்க உண்மையை. அது ஆக்சுவலாக பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குல்ல அந்த பாட்டில், அந்த பாட்டிலை கண்டுபிடிச்சிட்டாங்க. இதில் இன்னொரு ஹைலைட் என்னன்னா, இந்த பாய்சன் அவங்க வீட்டில் இருக்க அறையோட ஃப்ளோரில் கொஞ்சம் கீழே ஊற்றிருக்கு. இதை அங்கிருந்த ஒரு கிளாத்தை வச்சு அவங்க தொடச்சிருக்காங்க. அந்த துணியவும் போலீஸார் கைப்பற்றியிருக்காங்க. இதெல்லாம் முக்கியமான எவிடன்ஸ். அதுக்கப்புறம் அல்டிமேட்டாக என்ன ஆகும், கரெக்ட் அந்த வீட்டுக்கு சீலே வச்சுட்டாங்க.
കാര്യങ്ങളൊക്കെ തന്നെ പറഞ്ഞിരുന്നു. ആ കാര്യങ്ങൾ പറയുമ്പോഴൊക്കെ തന്നെ greeshma ആ ഈ
അല്ല, അങ്ങനെ കയറി അവർക്ക് ഇനി കയറാൻ പറ്റില്ല. ഇനി ഇറങ്ങി, ഇനി ഇറങ്ങി, ഇനി ഇറങ്ങി.
ഇത് വേറെ കാര്യം കയറണ്ടോ? അടച്ചോ അടച്ചോ.
மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், குறிப்பாக nineties kids and two K kids, ஒரு பொண்ணையோ பையனையோ நீங்கள் காதலிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள திருமணம் பண்ணிக்கிற எண்ணம் இருக்கா இல்லையான்றதை முதல்லயே எக்ஸ்பிரஸ் பண்ணிடுங்க. இதே பதில் அவங்க கிட்ட இருந்து கேட்டு வாங்கிக்கோங்க. ரெண்டு பேரும் மியூச்சுவலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வாங்க. ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு ஏதாவது ஆசை இருந்து இன்னொருத்தருக்கு இல்லாமல் இருந்து கடைசியில் அது நிராசையாக மாறுறப்ப ஒருத்தரோட வெஞ்சன்ஸ்க்கு இன்னொருத்தர் முகம் கொடுக்க நேரிடும். இதை தெளிவாக மைண்டில் புரிஞ்சுக்குங்க. ஆனால் நான் சொல்கிற இந்த விஷயத்தை காட்டிலும் greeshma பண்ணதெல்லாம் கொடுமை. நம்பி வந்த பையன் என்னென்ன பண்ணி வச்சிருக்கா பாருங்க. அழகு இருக்கிறதுல ஆபத்து இருக்குன்றதும் நம்மளுக்கு தெள்ள தெளிவாக திரும்ப ஒரு முறை ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. பார்க்கலாம் அடுத்து தோண்ட தோண்ட இந்த கேஸில் இன்னும் என்னென்ன உண்மைகள் வெளியே வருதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.